சுப்ஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற அந்த அதில் நீங்க பார்க்கலாம். என்னன்னு சொன்னால், நீதான் அந்த சாஹிபு ஃபிஸ் சஃபர் வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்ல், நீ எங்க பிரயாண தோழன், எனது குடும்பத்தில் நீ ஹலீஃபா. யாரு? அல்லாஹு தாலா எனது குடும்பத்தில் ஹலீஃபா. அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு போன பின்னால அங்க வாரவர், அங்க பொறுப்பாய்க்கிறவர் யாரு? ஹலீஃபா. அவருக்கு பின்னால பொறுப்பாய் அல்லாஹ் தான் எங்களுக்கு எப்பயுமே ஹலீஃபா, அல்லாஹ் எங்களுக்கு பொறுப்பாளன் எப்பொழுதும். ஆனா உலக ரீதியாக நான் அந்த இடத்துல இல்லை, இப்ப நீ ஹலீஃபா இப்ப அப்படின்னா அந்த உல அந்த அந்த வீடு, அந்த உடைமை, அந்த இடம், அந்த குடும்பம் எல்லாத்துக்கும் நீ ஹலீஃபா. வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்ல், இந்த குடும்பத்துல நீ ஹலீஃபாவாக இருக்கிறான். இப்ப ஒரு முஃமின் அந்த ஊட்ட விட்டு வெளியிறங்குற நேரத்துல முழு பொறுப்பையும் ஹலீஃபாவிடத்துல ஒப்படைக்கிறான், ரப்புல் ஆலமீன் இடத்துல ஒப்படைக்க. இருக்கிற நேரத்துல உலக ரீதியான நிர்வாகங்களை அவன் செய்யறான், அப்பையும் அல்லாஹ்விடத்துல அவன்கிட்ட தவக்குல் இருக்கும். ஆனா வெளியே வந்த பிறகு உலக ரீதியாகவும் இதை அவனுக்கு என்ன செய்யலாது, ஒரு சாதாரண லெவல்ல தவிர செய்ய முடியாது. அப்படி இருக்கிற இடத்துல முழு பொறுப்பும் யாரு? அல்லாஹு ரப்புல் ஆலமீன். இந்த வார்த்தை என்றைக்காவது தவக்கலோடு சம்பந்தப்பட்டு யோசிச்சு நம்ம துவா கேட்டுக்கிறோம்? அதாவது முழு பொறுப்பையும் ரப்புல் ஆலமீன் இடத்துல ஒப்படைத்து விட்டு தான் நம்ம வெளியே வருகிறோம் என்கின்ற அந்த உணர்வு நம்மிடத்துல இருந்திருக்கிறதா?